ஓசூரில் 7வது ஆண்டு ஸ்ரீ ராதா மாதவ திருக்கல்யாண மகோத்சவம் விமர்சை. மகளிர் மட்டுமே ஒன்று சேர்ந்து நடத்திய நிகழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 7வது ஆண்டாக ஸ்ரீ முக்தாபாய் மகிளா பஜனை மண்டலி டிரஸ்ட் சார்பில் ஸ்ரீ ராதா மாதவ திருக்கல்யாண மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் வழிபட்டனர். ஸ்ரீ ராதையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்வை ஆண்டுதோறும் ஸ்ரீ ராதா மாதவ திருக்கல்யாண மகோத்சவமாக வெகு விமர்சையாக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் தொடர்ந்து 7வது ஆண்டாக முனீஸ்வர் நகர் ஸ்ரீ விஜய விநாயகர் திருக்கோவிலில் நடைபெற்றது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை கணபதி ஹோமத்துடன் துவங்கிய நாராயணம் பரணயம் நடைபெற்றது. சனிக்கிழமை அஷ்டபதி பஞ்சமி மற்றும் பஜனைகள் தொடர்ந்து ஜானவாசம் எனப்படும் மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பஜனை பாடல்கள் பாடியவாறு மாலை மற்றும் வைபவத்துடன் அபங்க திவ்ய நம சங்கீர்த்தனம் ஆகியன நடைபெற்றது. பின்னர் விஷ்ணு சகஸ்ரநாம பரணயம் நடைபெற்றதை தொடர்ந்து மங்களார்த்தி நடைபெற்றது. உற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை சம்பிரதாய உச்சத்துடன் துவங்கியது. இதில் வைணவ சம்பிரதாய முறைப்படி மூக்கு குத்தல், கன்னிய பூஜை, தம்பதி பூஜை நடைபெற்றதின் தொடர்ச்சியாக மாப்பிள்ளை மற்றும் பெண் வீட்டார் முறைப்படி பாரம்பரியத்தை எடுத்துரைத்து நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதன் பின்னர் இரு வீட்டாரும் பரஸ்பரம் சமீபத்தின் பெயரில் மங்களார்த்திக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து திவ்ய நம சங்கீர்த்தனம் மற்றும் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ ராதையின் கழுத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் திருக்கல்யாணத்தை அணிவித்து சுபமுகூர்த்தம் விஸ்வகம் இனிதே நடக்கிறது என்றும், இதன் பின்னர் ஆஞ்சநேய உற்சவம் நடைபெற்று ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தப்பட்டது. தொடர்ந்து மகா மங்களார்த்தி காண்பிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று இறைவனின் அருள் பெற்று அன்னதான பிரசாதம் வாங்கிச் சென்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்குமே முக்தாபாய் மகிழா மட்டும் இல்ல, மாமியாரும் அந்த மாமி.